உக்கிப்போன முயற்சியை தோண்டுவதில் பயனில்லை மஹிந்த தெரிவிப்பு. அதிகார பகிர்வு தொடர்பில் ஆராய மற்றுமொரு புதிய குழு நியமித்தார் மைத்திரி. நாட்டை ஒன்றிணைக்க இதுவே வழி, ரணில் கருத்து. ஒரே வரிசையில் அமர்ந்த அரசியல் எதிரிகள். இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி Ceylon Voice குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தர் ஆயிடுங்க. உக்கிப்போன முயற்சியை தோண்டுவதில் பயனில்லை மஹிந்த தெரிவிப்பு. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் உக்கிப்போன முயற்சி, அதனை மீண்டும் தோண்டுவதில் எந்த பயனும் இல்லை. இதன் காரணமாகவே சர்வ கட்சி குழு கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற சர்வ கட்சி குழு கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச பங்கேற்கவில்லை. இது தொடர்பில் அவரிடம் கேட்டபோதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய நாடாளுமன்றமே அரசமைப்புக்கான அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்க வேண்டும். ஆட்டம் காணும் இந்த அரசால் புதிய அரசமைப்பை உருவாக்கும் பணிகளை முன்னெடுக்க முடியாது. இதனாலேயே இங்கு பங்கேற்கவில்லை என அதிகார பகிர்வு தொடர்பில் ஆராய மற்றுமொரு புதிய குழு நியமித்தார் மைத்திரி. புதிய அரசமைப்பு உருவாக்கும் முயற்சி இடைநடுவில் நிற்கின்றது. புதிய அரசியலமைப்பில் முக்கிய விடயங்களான தேர்தல் முறைமை, நிறைவேற்று அதிகாரம் என்பன தொடர்பில் கட்சிகளிடையே பொது இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை. அதிகார பகிர்வு தொடர்பில் கட்சிகளிடையே இணக்கப்பாடு ஒருமித்த கருத்து நிலவுவதால் அதிகார பகிர்வை அரசமைப்பில் எப்படி புகுத்துவது, அதனை செயற்படுத்துவது என்பது தொடர்பில் புதிய ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக புதிய குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் எம் ஏ சுமந்திரனும், ஐக்கிய தேசிய முன்னணி சார்பில் ராஜித சேனாரத்னவும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி சார்பில் டிலான் பெரேரா, சரத் அமுல்கல ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனின் வேண்டுகோளுக்கு அமைவாக அனைத்து கட்சி கூட்டத்தை ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன கூட்டினார். இந்த கூட்டம் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, அமைச்சர்களான லக்ஷ்மண் கிரியல்ல, ராஜித சேனாரத்ன, ரவுப் ஹக்கீம், மனோ கணேசன், திகாம்பரம், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரா சம்பந்தன், எம் ஏ சுமந்திரன், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான டிலான் பெரேரா, சரத் அமுலுகல, நிமல் ஸ்ரீபால சில்வா, பைசர் முஸ்தபா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதிய அரசமைப்பு உருவாக்க முயற்சியின் தேக்க நிலைமை தொடர்பில் கருத்துகள் பரிமாறப்பட்டன. புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் ஆராயப்பட்ட தேர்தல் முறைமை, நிறைவேற்று அதிகாரம், அதிகார பகிர்வு ஆகிய விடயங்களில் தேர்தல் முறைமை மற்றும் நிறைவேற்று அதிகாரம் தொடர்பில் அனைத்து கட்சிகளிடையேயும் பொது இணக்கப்பாடு இல்லை என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதிகார பகிர்வு தொடர்பில் இணக்கப்பாடு இருப்பதால் அதனை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு நாலு பேரை கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு ஒரு வார காலத்தினுள் அறிக்கையை சமர்ப்பிக்கும். அதன் பின்னர் மீண்டும் சர்வ கட்சி குழு கூட்டம் நடைபெறும். நாட்டை ஒன்றிணைக்க இதுவே வழி, ரணில் கருத்து. பிளவடைந்த நாட்டை ஒன்றிணைப்பது இலகுவான காரியம் அல்ல என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அமைச்சர் மங்கள சமரவீரவின் முப்பது வருட கால அரசியல் வாழ்வின் நிறைவினையொட்டி இன்று பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அங்கு உரையாற்றிய அவர், பிளவடைந்த நாட்டை ஒன்றிணைப்பது இலகுவான காரியம் அல்ல, அரசியல் தீர்வொன்றுடனேயே அதனை செய்ய முடியும். எனினும் அதேவேளை அது சவால் மிக்கதுமாகும். ஆனால் பொருளாதாரத்தில் எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பது பற்றி சிந்தித்து செயற்பட வேண்டும். அது சவாலானதாக இருந்தாலும் கூட அதனை ஏற்று முன்னோக்கி பயணிக்க வேண்டும். அதுவே நாட்டின் தற்போதைய தேவையாகும் என்றார். ஒரே வரிசையில் அமர்ந்த அரசியல் எதிரிகள். அரசியல் எதிரிகளாக இருக்கும் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க ஆகியோர் நிகழ்வு ஒன்றில் ஒன்றாக கலந்து கொண்டிருந்தனர். அமைச்சர் ஜோன் அமரதுங்க நாடாளுமன்றத்தில் நாற்பது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளதை முன்னிட்டு கொழும்பு பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் நேற்று மாலை நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. இந்நிகழ்வில் குறித்த அனைவரும் ஒன்றாக கலந்து கொண்டிருந்தனர். கொழும்பு அரசியலில் அண்மை காலமாக ஏற்பட்டிருந்த நெருக்கடி நிலையில் குறித்த நால்வரும் அரசியல் எதிரியானார்கள். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் சந்திரிகாவும் அண்மை காலமாக சந்தித்துக் கொள்வதை தவிர்த்து வருகின்றனர். அதுபோல மஹிந்த ராஜபக்சவை சந்திரிகா கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் ஒரே வரிசையில் நேற்றைய நிகழ்வில் அமர்ந்திருந்தனர். இதேவேளை கொழும்பில் இன்று இடம்பெற்ற மற்றுமொரு நிகழ்விலும் குறித்த நால்வரும் ஒன்றாக கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி Ceylon Voice குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தர் ஆயிடுங்க.